ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள். பயிற்சி 4.2 கொள்குறி வகை வினாக்களில் 2 கொஷின் கொடுத்துருப்பாங்க. 10, 11வது கொஷின், அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 10வது கொஷின் பாருங்கள். 12 பசுகள் ஒரு புல் தரையை 10 நாட்கள் செய்கின்றன. 20 பசுக்கள் அதே புல் தரையை டேஷ் நாட்கள் எடுத்துக்கொள்கின்றன. 12 பசு வந்து 10 நாட்கள் எடுக்கிறாங்கன்னா 20 பசுக்கள், அப்போது இது பசு வந்து அதிகமாகுதுன்னா நாட்கள் வந்து குறையும். அப்போ இது எதிர் விகிதம். அப்போ இது வந்து இதுக்கு ஃபார்முலா என்னது? x1 y1 is equal to x2 y2. 12 பசுக்கள் பெருக்கல் 10 நாளில் மேயுது, அதே 20 பசுக்கள் எத்தனை நாள்கள் மேயும்னு கேட்குறாங்க. அப்போ எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அப்போது 20 இங்கே பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறும். 12 பெருக்கல் 10 by 20 is equal to x. ஒரு பைத் பைத்து ரெண்டு பைத்து 20, ஒரு ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு 12. அப்போது 6 is equal to X. அப்போது நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? 6. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள் 11வது கொஷின். 4 தட்டச்சர்கள் ஒரு வேலையை முடிக்க 12 நாட்கள் எடுத்துக்கொள்கின்றன. மேலும் 2 தட்டச்சர்கள் கூடுதலாக சேர்த்தால் டேஷ் நாட்களில் செய்து முடிப்பருன்னு கேட்குறாங்க. இதுலேருந்து இது ரெண்டும் நம்ம கூட்டணும். இது 12 நாட்கள். அப்போது இது பாருங்கள், தட்டச்சர்கள் அதிகமாகும்னா நாட்கள் வந்து குறையும். அப்போது 4 பெருக்கல் இதுக்கு formula x1 y1 is equal to x2 y2. அப்போ 4 பெருக்கல் 12 is equal to 4ஓட 2 கூட்டிங்கன்னா என்னது? 6 பெருக்கல் எக்ஸுன்னு வரும். அப்போது 6 இங்கே பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தெல்லாம் மாறுமா? அப்போ 4 பெருக்கல் 12 by 6 is equal to x. அப்போ ஒரு ஆறு ஆறு, ரெண்டு ஆறு 12. அப்போ 4 பெருக்கல் 2 is equal to X. அப்போ 4 2 எவ்வளோ? 8. அப்போ எக்ஸ். அப்போ இதுக்கு ஆன்சர் என்னது? 8. அப்போ ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்ட். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதோட இந்த பயிற்சி முடியுது. 4.2.